தீரா காதல், தொடர் அழுகை, ரணகளமாற கிச்சன் ஏரியா, இந்த மாதிரி இன்னைக்கான பிக் பாஸ் எபிசோடில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் பிக் பாஸ் வீட்டோட சர்ச்சைகளுக்கு உணவு தான் பெரும்பாலுமே அடிப்படையான கச்சா பொருளாக இருக்கும். சாப்பாடு தான் பெரும்பாலான சண்டைகளை உற்பத்தி பண்ணும். ஸோ அந்த வகையில் இன்னைய எபிசோடுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ரணகலமாக தான் இருந்துச்சு. இன்னைய நாளோட ஹீரோயின் நிச்சயமா மஞ்சரி தான். ஒரு பக்கம் எல்லார்கிட்டையுமே மல்லுக்கட்டி சுழண்டு சுழண்டு போராடினாங்க, இன்னொரு பக்கம் இம்சை ராணியாகவும் இருந்தாங்க. சௌந்தர்யா தனியாக விளையாடினாலே சூப்பராக ஆடுவா, எதுக்கு இந்த ரயானை கூட்டிக்கிட்டு அழுறானே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஆனந்தி. விஷால், தர்ஷிகா, ராணவ், பவித்ரா, ரயான், சௌந்தர்யா, இந்த மாதிரி 3 விதமான ட்ராக்குகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்குது. மூணுமே வேஸ்ட்டு தான். ஜாக்லின் கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி முகத்தை சுழிச்சுக்கிட்டாங்க அன்ஷிதா. தேனை எடுத்தவன் புறங்கைய நக்காம இருப்பானா அப்படிங்கிறது ஒரு காலத்திய அரசியல் சூழல பிரபலமான ஒரு பழமொழியாக இருந்துச்சு. அதே போல் கிச்சன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மீதமான உணவு ஒரு போனஸ். ஸோ அந்த வகையில் ஒரு எக்ஸ்ட்ரா சப்பாத்தியை தர்ஷிகாவுக்கு காதல் தானம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு விஷால். இந்த கொசுத்தல தாங்கல நாராயணா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்குற ஆடியன்ஸ்க்கு இருந்திருக்கும். சப்பாத்தியோட இருந்த எக்ஸ்ட்ரா சைடிஷையும் பார்த்த மஞ்சரி என்னத்தை தனியாக வச்சு திங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அவங்க கேட்டது கேஷுவலாக இருந்தாலும் என்னத்தையோ நீங்கள் மட்டும் தின்றீங்க அப்படிங்கிற மாதிரியான புகார் உள்ள மறைஞ்சிருந்துச்சு. நோய் நோயின்னு கேள்வி கேட்கிற மஞ்சரியை பார்த்தாலே அருண் காண்டாயிடுறாரு. இந்த வீட்டில இருந்து வெளியே போனா கூட பார்க்க விரும்பாத முகம் அப்படிங்கிற அளவுக்கு மஞ்சரி குறித்து எரிச்சல் ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. விடு மச்சான், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு கடைசியில நீங்க சாப்பிட்றதெல்லாம் கிரேட் அப்படிங்கிற மாதிரி அருணுக்கு சான்றிதழ் தந்துகிட்டு இருந்தாரு விஷால். இந்த துண்டு காட்சிகளை எல்லாமே பிக் பாஸ் எடிட்டிங் டீம் ஏன் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அடுத்த நாளோட சண்டைக்கான விதை இதுல தான் இருக்குது. பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம் அப்படிங்கிற ரகலையான பாடலோட தான் இன்னைக்கான நாள் விடிஞ்சுது. வேகமான தாள இசை கொண்ட பாடலாக இருந்தாலும் அதை கவிதை மாதிரி ஒலிக்க வைக்கிற மேதமை இளையராஜா கிட்ட இருக்குது. ப்ரொமோஷன் அப்படின்னா பொதுவாக மாலையில தான் நடக்கும். காலையிலேயே பாடல் சத்தம் கேட்டுச்சு. பாராஷூட் அப்படிங்கிற வெப் சீரிஸ்க்காக சக்தி அப்படிங்கிற சிறுவனும் கயல் அப்படிங்கிற சிறுமியும் உள்ள வந்தாங்க. பையன் புத்திசாலி போல இருக்குது, நான் பிக் பாஸ் பார்க்கறதில்ல அப்படின்னு சொன்னது சிறப்பு. எங்க பாட்டிக்கு சௌந்தர்யாவை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பாட்டிகளை இம்ப்ரெஸ் பண்ண சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சாரு முத்து. குழந்தைங்களோட ஆடின டாஸ்க்ல குழந்தையாவே மாறி ரஞ்சித் பண்ண வேடிக்கை பார்க்க சுவாரஸ்யமா இருந்துச்சு. குழந்தைங்க அப்படிங்கிறதுனால பலருமே விட்டு தந்து ஆடினாங்க. நான் பெருசான அப்புறம் என்னையும் கூப்பிடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி இப்பவே கர்ச்சிஃப் போட்டுட்டு போயிட்டாரு அந்த குட்டி பையன் சக்தி. டீம்ல ஒரு சண்டைக்கான மேகங்கள் திரள ஆரம்பிச்சுது. எல்லாருக்குமே பிரெட் ஆம்லேட் தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னமும் சில பேருக்கு தயார் செய்ய வேண்டியிருந்துச்சு. இந்த நிலையில தரப்பட்ட உணவு போதாது அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா பிரெட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சாச்சனா கேட்டதாலையும் ஹாஸ்பிட்டல் வார்ட் பாய் மாதிரி ஒரு பிரெட் துண்டை எல்லாருக்கும் விநியோகம் பண்ணார் அருண். இன்னமும் சிலருக்கு சமைக்கணும், கிச்சன் டீம் இன்னமும் சாப்பிடலை, அடுத்தது மதிய வேளைக்கான சாப்பாடு ஏற்பாட்டை கவனிக்கணும். இப்படி ஒரு சூழல்ல எக்ஸ்ட்ரா ரொட்டியை டோஸ்ட் பண்ணி தர நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அருணும் ஜாக்லின்னு சொன்னது நியாயமான காரணம், மறுப்பே இல்லை. இந்த நோக்கில் கிச்சன் டீமோட உழைப்பும் தியாகமும் போற்றத்தக்கது தான்.